வணக்கம். பல்லாவரம் துரைப்பாக்கம் 200 அடி ரேடியல் சாலையில் கோவிலம்பாக்கம் பகுதியில் வாகன போக்குவரத்து நெரிசலை குறைக்க 2 இடங்களில் யூ-டர்ன். பல்லாவரம் துரைப்பாக்கம் 200 அடி ரேடியல் சாலையில் பள்ளிக்கரணை மேம்பாலம் முதல் கோவிலம்பாக்கம் விடுதலை நகர் சிக்னல் வரை தினம்தோறும் போக்குவரத்து நெரிசல் மற்றும் அதனால் ஏற்படும் காலதாமதத்தினால் வாகன ஓட்டிகள் பெரிதும் அவதிப்பட்டனர். இதையடுத்து தாம்பரம் மாநகர கூடுதல் கமிஷனர் மகேஸ்வரி ஆலோசனையின் பேரில் போக்குவரத்து துணை கமிஷனர் சமித் சிங், உதவி கமிஷனர் சுந்தர்ராஜ் மற்றும் பள்ளிக்கரணை போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் பாண்டியன், சப் இன்ஸ்பெக்டர்கள் மற்றும் போலீசார் ஆய்வு செய்தனர். இந்த பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க கோவிலம்பாக்கம் எஸ் கொளத்தூர் மெயின் சாலை சந்திப்பு, விடுதலை நகர் சாலை சந்திப்பும் இணைக்கும் துரைப்பாக்கம் ரேடியல் சாலையில் இருந்த சிக்னல் நீக்கப்பட்டு மேலும் அந்த இடத்தில் இருந்த சென்டர் மீடியனை தடுப்புகள் வைத்து அடைத்தனர். பின்னர் அந்த இடத்தில் இருந்து ஈச்சங்காடு நோக்கி செல்லும் திசையில் ஜேடி மஹால் திருமண மண்டபம் அருகே ஒரு யூ-டர்ன் அமைத்துள்ளனர். இந்த இடத்தில் கோவிலம்பாக்கம் எஸ் கொளத்தூர் மெயின் சாலையில் வரும் வாகனங்கள் இடதுபுறம் திரும்பி ரேடியல் சாலை வழியாக ஈச்சங்காடு, குரோம்பேட்டை, பல்லாவரம் ஆகிய பகுதிகளுக்கு நேராக செல்லலாம். அதேபோல் எஸ் கொளத்தூர் மெயின் சாலை வழியாக வருபவர்கள் மற்றும் துரைப்பாக்கம், பள்ளிக்கரணை ஆகிய பகுதிகளில் இருந்து வருபவர்கள் மடிப்பாக்கம், வேளச்சேரி மற்றும் துரைப்பாக்கம் ஆகிய பகுதிகளுக்கு செல்ல ஜேடி மஹால் திருமண மண்டப அருகில் யூ-டர்ன் எடுத்து செல்லலாம். பல்லாவரம், குரோம்பேட்டை, கீழ்கட்டளை, ஈச்சங்காடு, மடிப்பாக்கம் மற்றும் இதனை சுற்றியுள்ள இடங்களில் இருந்து வருபவர்கள் கோவிலம்பாக்கம், எஸ் கொளத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள், குரோம்பேட்டை, பல்லாவரம் பகுதிகளுக்கு செல்பவர்கள் நாராயணபுரம் ஏரிக்கரையை அடுத்து அமைக்கப்பட்டுள்ள யூ-டர்னில் யூ-டர்ன் எடுத்து செல்லலாம். வேளச்சேரி, துரைப்பாக்கம் செல்பவர்கள் நேராக செல்லலாம். துரைப்பாக்கம் பல்லாவரம் 200 அடி ரேடியலா சாலையில் 2 இடங்களில் புதிதாக செய்யப்பட்டுள்ள இந்த போக்குவரத்து மாற்றத்திற்கு வாகன ஓட்டிகள் ஒத்துழைத்து பயன் பெறுமாறு வாகன ஓட்டிகளை போக்குவரத்து போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.